கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த வருடம் முழுவதும் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பிறக்க இன்னும் சில தினங்கள் உள்ள நிலையில் இந்த புத்தாண்டிலாவது மாற்றம் உண்டாகாதா என காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் பணமழை கொட்டப் போகிறது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னிராசி என்னென்ன நல்ல பலன்களை பெறப்போகும், எதில் கவனமாக இருக்க வேண்டும்? கடந்த எட்டு மாதங்களாக ராசி லக்கணத்தில் கேது பயணிப்பதால அஸ்தத்தில்தான் உள்ளது. ராகு கேது உத்திரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனம் உண்டாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராசி மற்றும் லக்கணத்தில் இருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்திற்கு போவதால அமோகமான மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கற்றுக்கொண்டே இருப்பீர்கள். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்கள். எதிரிகள் மற்றும் மூத்தவர்களின் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த எட்டு மாதங்கள் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருந்தாலும் தற்கொலை எண்ணங்கள் கூட உங்களுக்கு வந்திருக்கும். ராகு கேது பெயர்ச்சி அடைவதால் விரக்தியில் இருந்து வெளிவருவீர்கள். நினைத்த காரியங்கள் நடக்கும். கனவுகள் நிறைவேறப் போகும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். குடும்பம் ஒன்று சேரும். காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். சந்தோஷமாக காணப்படுவீர்கள். வெளிநாடு செல்லும் யோகம் இந்த வருடத்தில் உங்களுக்கு உண்டாகும். சனியின் மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதில் மட்டும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வெளி நபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம், தொழில் புதிதாக ஆரம்பிப்பீர்கள். இருக்கின்ற வேலையை வேண்டாம் என்று கூறுவீர்கள். வேலை போகக்கூடிய பிராப்தம் இந்த வருடத்தில் உள்ளது.
கன்னிராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் காலமாக இந்த வருடம் இருக்கும். வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். தொட்டது அனைத்தும் துலங்கும் வருடம். வியாபாரத்தில் முக்கியமாக மாற்றங்கள் உண்டாகும். கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் தொழில் சூப்பராகவே இந்த வருடத்தில் இருக்கும். வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். வேலை, பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. குரு பார்வை ராசி லக்கணத்தில் இருந்து இரண்டாம் இடம் எனும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுவதால் காசு பணத்திற்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு வந்து கொண்டே இருக்கும். மக்களுடைய ஆதரவும் உங்களுக்கு பெருகும். குழந்தைகளின் சந்தோஷம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களுடைய வேலையினால் பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனைத்து அனுகூலங்களும் உண்டாகும். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேதுதான். ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சிக்க ஆளே இருக்காது. கெடு கிரகங்கள் மறைவு இடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். அதில் வெற்றிகளையும் நீங்கள் காண்பீர்கள். தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் முடித்து விடுவீர்கள். வீடு வாங்கும் யோகம் இந்த வருடத்தில் உங்களுக்கு உண்டாகும். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் போதும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்களிலிருந்து வெளிவருவீர்கள். முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை மாறும். பெரியவர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். விரயஸ்தானத்திற்கு போய் பனிரெண்டாம் இடத்தில் உட்காருவதால் உரிய உச்சத்திர நட்சத்திர வெளியூர் செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதனால் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு கூட உள்ளது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது மிகவும் நல்லது. பச்சரிசி தானம் செய்வது மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையும் பயக்கும். பெண்களுக்கு, வியாபாரிகளுக்கு அமோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நீட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும்.
நல்ல துறைகளில் உயர்ந்த பதவிகளை பெறுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆகஸ்டில் கவனமாக இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு நூறுக்கு எண்பது சதவீதம் அமோகமான ஆண்டாகவே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமையும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.